Thiruppavai பாசுரம் 23. இன்றைய நாள் பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் கண்ணபிரானிடத்தில் மலை குகையில் இருந்து எழுந்து வரக்கூடிய சிங்கம் போல் எழுந்து வந்து எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் கேட்க வேண்டும் என்று கண்ணபிரானிடத்தில் கோரிக்கை கேட்க எழுந்து வருமாறு அழைக்கக்கூடிய அற்புதமான பாசுரம். Mari Malai Muzhanjil மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மழை காலத்தில் மலை குகையில் உறங்கிக் கொண்டிருந்த சிங்கம் இப்போது மெதுவாக கண் விழித்து எழுகிறது. அதனுடைய கண்களில் இருந்து தீப்பொறி பறக்கின்றது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து கொண்டு கர்ஜனையோடு கம்பீரத்தோடு வெளியே புறப்பட்டு வருகின்றது. அதே போல் காயாம்பூ நிறத்தில் இருக்கக்கூடிய கண்ணனே, நீயும் எழுந்து வீர நடை போட்டு உன்னுடைய கோயிலில் இருந்து எழுந்து இங்கே வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். வேலைப்பாடுகள் கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தின் மீது அமர்ந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று அவற்றையெல்லாம் நிறைவேற்றி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று இன்றைய நாள் பாசுரத்தின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் மற்றும் ஆண்டாள் நாச்சியாருடைய தோழிகள் கண்ணனை தங்களுடைய கோரிக்கையை கேட்கும் பொருட்டு எழுப்பக்கூடிய அற்புதமான பாசுரம்.